வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, பிப்ரவரி 12 இன்று அருள்தந்தை தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் நல்வரம் என்பது குறித்து சிந்திக்க சொல்கிறார் தன்னுடைய வாழ்க்கை மலரில். நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்களேன். ஒருவருக்கு நல்வரம் என்பது என்னவாக இருக்கும்? மடி நிறைய செல்வம், பெட்டி நிறைய பணமா, அல்லது இந்த போதை தருகின்ற புகழா என்று உங்களை நீங்களே கேட்டு பார்த்தால் புரியும். நல்ல உடல் நலமும் நீண்ட ஆயுளும் இல்லாமல் இந்த மடி நிறைய பணத்தையும் போதை தருகிற புகழையும் வைத்துக்கொண்டு என்ன செய்வது? அது இருந்தால் என்ன, இல்லாமல் இருந்தால் என்ன? அப்படி என்றால் ஒருவருக்கு நல்வரம் என்பது எதுவாக இருக்க முடியும் என்று அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் மிக அருமையாக வரையறுக்கிறார். அது இந்த ஐந்தும் தான் என்கிறார். உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் என்று சொல்கிறார். உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் என்ற இந்த ஐந்தும் ஒருவர் பெற்றிருப்பாரேயானால் அதுதான் அவர் பெற்ற நல்வரம் என்று சொல்கிறார். ஆனால் ஒரு அன்பர் கேட்கிறார் இப்படி, வேண்டுதல் வேண்டாமையிலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையல என்று ஒரு திருக்குறள் இருக்கிறது அல்லவா? அதன்படி நாம் இறைநிலையோடு ஒன்றை தவம் செய்து கொண்டிருந்தால் போதாதா? அவரிடத்தில் எதற்கு வேண்ட வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு அருள்தந்தை அவர்கள் சொல்கிறார், சரிதான், நீங்கள் சொல்வது சரிதான். ஆனால் அந்த தவம் செய்வதற்கு நல்ல உடல்நலம் வேண்டுமா இல்லையா? உடல் நலமும் வேண்டும், நீண்ட ஆயுளும் வேண்டும் இல்லையா? அதனால் நல்ல உடல் நலத்தையும் நீண்ட ஆயுளையும் கேட்டு பெறுவது சிறந்தது தானே. அடுத்தது, நீங்கள் உயர் புகழ் என்று நான் சொல்வது என்னவென்றால், நாம் நல்லனவற்றை செய்ய வேண்டும், அதற்கு கிடைக்கப்படுகிற பாராட்டுதல் தான் புகழே தவிர மற்றவெல்லாம் புகழல்ல. எனவே அந்த உயர் புகழ் என்பது நாம் நல்லவனவற்றை செய்து பெறுகிற பாராட்டுதல் என்பது போது நல்லவனவற்றையே நாம் செய்ய வேண்டும் என்பது அதன் உட்பொருளாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். அடுத்தது, நிறை செல்வம் என்கிற அந்த ஒரு செய்திக்கு வரும்போது அது மடி நிறைய செல்வம், பெட்டி நிறைய செல்வம் என்பதல்ல, மனம் நிறைவை தருகிற, மன நிறைவை தருகிற செல்வம். அந்த செல்வம், அந்த செல்வத்தை நாம் வேண்டி பெறுவதில் எந்த தவறும் இல்லை என்று சொல்லிவிட்டு இறுதியாக ஆனால் நிறைவாக சொல்கிறார், மனித பிறவியின் நோக்கமே மெய்ஞானம் பெறுவதுதான். எனவே அந்த மெய்ஞானத்தையும் வேண்டி பெறுவோம் என்று இந்த ஐந்தும் பெற வேண்டும் நல்வரமாக ஒரு மனிதன் என்று தன்னுடைய சிந்தனையாக இன்றைக்கு தருவதை நான் உங்களுக்கு சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.